எதை பார்த்த கெடவ சாமிக்கு பூ போட்டு ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிடை மாமிக்கு பூ போட்டா போறேன் பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை பொண்டாட்டி எதுல நீ சொல்லி இருக்கணும் மகனே உன்ன நான் பொடி போட்டிருப்பேன் பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ தூணா பருப்பு அஞ்சு கிலோ தானா பருப்புனா கள்ள பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்பு பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடமா என்னங்க நீங்க வந்த சக்க திருப்பி அனுப்புறீங்க பருப்பு எல்லாம் கிலோ கிடைக்கிற வந்திருக்கு அதான் திருப்பி அனுப்புறேன் தம்பி நீ பாப்பா போடா மூஞ்சி பாரு திருவிடும் மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல

கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டு கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை குடுக்குறா நானே குடுக்குறேன் வளர்ப்பேன் நினைச்சேன் லட்சுமிமதி லட்சுமிபதியின் அன்பாவும் இனிமையான குரல் எனக்குரியா இனிமையாரு மாமா எனக்கு லட்சுமிபதி ஆந்தாண்டா கூப்பிட்டேன் அரே போனா எல்லாரும் தாளிக்கு மூணு முறிச்சு தான் போடுவாங்க உட்கார இடத்துல நான் முப்பது முறிச்சு போட்டுருக்கேன் தாளிய எல்லாரும் கட்டுவாங்க அவ கடத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா ஈஸியா திட்ட முடியாத அக்க வந்துடம் வராதுன்னா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்ணீங்க யாரு நானா தகராறு பண்றேன் ஆமாண்டி வீட்டுல நான் தானே இருக்குவாய எல்லாரும் ஏவாயவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமா இது எனக்கா இது உனக்கு இது உங்க அக்காவுங்க ஆமாண்டா அவன் உள்ள போய் கையோட அந்த கோயில் உட்காருங்க அது நான் உட்கார மாட்டேன் சோறு கொஞ்சமா இருக்கு

ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமஹ அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவே மணி பத்தரையாச்சு ராகுகால உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்தில் வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓஹோன்னு நடக்கும் ஆ ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன போகும்போது எங்க போறியா போறீங்க வேலை பாடுற இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியாரு இவர்கிட்ட வேலை பாக்கிறதுக்கு துப்பா செடிய தூக்கு போட்டுக்கலாம் பாடியே கப்ப எங்க அக்கா முக்கா சுட்டே வாடியே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே கப்ப கிழங்கே சகலகலா வல்லது இந்த படத்தில் வரும் நேற்று அம்மா இந்த பாடலை இந்த ராகத்தில் பாட வேண்டும் உருப்படவே மாட்டீங்க ஏதோ சங்கீதத்தை சினிமாட்டியுள்ள கலந்து சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை போட்ட விடுறீங்களே உங்களை சொல்லி குத்தம் இல்ல உங்களுக்கு எல்லாம் என்னன்னா வாஜா இருக்கும் பாரு என்ன தோட்டம் அடிச்சுக்கணும் சார் குரல் இனிமையா இருக்க என்ன சார் செய்யணும் தோடா பாட்டுல உடஞ்ச வளையல் பனாமா பிளேடு இதையெல்லாம் சரி பங்கு உரல்ல போட்டு இடிச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்ட பிறகு ரெண்டு டீஸ்பூன் குரல் சுத்தம் பேருமா பொருத்தமான பேர் தான் சிவகவி பாதத்துல தியாகராஜ பாகவத பாந்த பாத்தலாம் எந்த ராகத்துல பாத வேண்டும் உன் பேர் என்னமா சுசீலா சுசீலா ஏமா என்னமா சொல்லிச்சது உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்குற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வாசிச்சா பத்து காசாவது வணக்கங்க வணக்கம் தானே இன்னும் நாலு நாள்ல பையன் கிட்ட குடுத்து விட்டுருங்களே இன்னும் நாலு நாளா இன்னொரு வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு இன்னைக்கு ஒரு முடிவு தான் வந்திருக்க ஆமா இது குந்து தயா இது என் பொண்ணு பேரு தேன்மொழி இதுக்கு மாப்பிள்ள பார்க்கும் போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும் குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாளாட்டு சொல்லி கொடுத்தேன் எனக்கு வாரம் பாக்கியே தேவையில்லை கரெக்டா ஏன்னுமா பாப்பா கவலையே படாத மூணே மாசம் காலாட்ல இருந்து கீதற வரைக்கும் அசத்திடுறேன் முதல்ல குரு வணக்கம். ஓம் குருபியோ நமஹ. குக் குக் கு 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 குரு குக் குக் குமா. பொடுமா கோயிலுக்கு போனா அங்க ஒரு கூடுமே திங்கி திங்க ஆடிச்சாம். எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சேனோ தெரியல. எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய் கோளாராக இருக்கு. இங்க எல்லாரையும் விட

எல்லாரும் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படியே தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உடம்பு நீடிக்கும் சொல்லுவாங்க